ஐயா வணக்கம். இந்த ஏரியாவுல என்னென்ன விவசாயம் செய்யறாங்க?
மக்காச்சோளம் இப்போ ம- பெரும்பாலும் மலை செடியே போடுறது இல்லை.
ம் ம்
பருத்தியும் எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்குமே. மக்காச்சோளம் கூட பன்னியும் வந்து அநியாயம் காட்டு பன்னி
ம் இங்க என்ன காட்டு பண்ணி, அப்புறம் மான்
மான் இருக்கு.
மான் எடுக்க முடியல.
தொந்தரவுகள் அதிகமாக. அப்ப வந்து இயற்கை தான் ஒத்துழைக்கணும்னு சொன்னா காட்டினுடைய வனவிலங்குகளும் விவசாயிகளுக்கு ஒத்துழைக்கலாம், அப்படிதானே ஐயா? முதல் வந்த ஐயா, எத்தனையோ பயிர்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த தோட்டத்துல தென்னை மரம் தான் வைக்கணும் என்பதை எதுக்காக அப்படி சூஸ் பண்ணி?
நமக்கு செலவினங்களில் கொஞ்சம் களை எடுக்கிறது செய்கிறது எல்லாம் கொஞ்சம் குறையும் சார். வளர்த்து விட்டாச்சுன்னா வாட்டில் லைஃப் டைமாக ஒரு ஐம்பது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம் இல்லை நூறு வருஷம் களை கண்ணுடைய தரத்தை பொறுத்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி விடுறது செய்கிறது எல்லாமே ஈஸி. பரம்பரையாக அது அடுத்து நம்மளும் இல்லை நம்ம மகனுக்கு வரும், ஃபியூச்சராக தலைமுறைக்கு வரலாம்.
சூப்பர். தலைமுறை பயிர் தென்னை பெருசா இந்த ஏரியாவில் இப்ப யாரும் பாகு சாகுபடி செய்யல.
அதிகமாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்க.
எலுமிச்சை போட்டிருக்காங்க.
இங்கே வைக்கணும்ட்டு சின்ன பிள்ளைலேருந்தே ஆசை தான். நாங்கள் கொடுத்தீங்கன்னா மண்ணை செக் பண்ணி கொடுத்தீங்கன்னா என்ன மாதிரி போடலாம் ஆ சொன்னோம்.
மண்ணை செக் பண்ணணும், தண்ணியை செக் பண்ணணும், தென்னையில என்ன ரகம் போடலாம் என்பதை பார்க்கறதுக்காக.
ஆ.